மண்ணில் வளர்கின்ற தாயே, உன் மகிமைகள் ஒன்றா இரண்டா, உன் பெருமைகள் சொல்லியே வாழும் நாங்கள் உன்னருமை பிள்ளைகள் தாம்மா. மனமெல்லாம் மனம் வீசும் தாயே, எங்கள் குணக்குன்றே நீ ஓடி வா வா. பெரும் சீதனம் என்பது எல்லாம் என்றும் நீதானே எங்கள் உயிர் தாயே. மண்ணில் வளர்கின்ற தாயே, உன் மகிமைகள் ஒன்றா இரண்டா, உன் பெருமைகள் சொல்லியே வாழும் நாங்கள் உன்னருமை பிள்ளைகள் தாம்மா. எங்கள் அகமும் புறமும் அம்மா ஆட்கொண்டாய் என்றும் நீயே, நீ ஆர்ப்பரிக்கும் அன்பு சுழலில் அகப்பட்டோம் அகப்பட்டோம் தாயே. மண்ணில் வளர்கின்ற தாயே, உன் மகிமைகள் ஒன்றா இரண்டா, உன் பெருமைகள் சொல்லியே வாழும் நாங்கள் உன்னருமை பிள்ளைகள் தாம்மா. கருங்கல்லில் வளர்கின்ற தாயே, இனி வருமா தீவினை அம்மா, உன் மலர் பாதம் எம் மீது பட்டு தொலைந்தன துன்பங்கள் அம்மா. மண்ணில் வளர்கின்ற தாயே, உன் மகிமைகள் ஒன்றா இரண்டா, உன் பெருமைகள் சொல்லியே வாழும் நாங்கள் உன்னருமை பிள்ளைகள் தாம்மா. கலையாத கார்மேகம் நீயே, எங்கள் நிலையான செல்வமும் நீயே. கல்லில்லை கல்லில்லை அம்மா, நீ உறவாடி வாழும் எங்கள் உயிரே. மண்ணில் வளர்கின்ற தாயே, உன் மகிமைகள் ஒன்றா இரண்டா, உன் பெருமைகள் சொல்லி வாழும் நாங்கள் உன்னருமை பிள்ளைகள் தாம்மா.